அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை குற்றவாளி ஞானசேகரனுக்கு வாழ்நாள் சிறை வழங்கப்பட்டதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடிதான் காரணம் என புகழாரம் சூட்டியுள்ள முன்னாள் அமைச்சர் வளர்மதி, எடப்பாடியார் முதலமைச்சரானதும் யார் அந்த சார் வெளியே வருவார் எனவும் அவர் மீது எடப்பாடி அரசு தீவிர நடவடிக்கை எடுக்கும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
மாண்புமிகு நீதிமன்றம் நல்ல தண்டனை வழங்கியிருக்கிறார்கள். இந்த தண்டனை வழங்கப்பட்டதற்கு மிக மிக முக்கியமான நபர் யார் என்று கேட்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் தான். எங்கள் அண்ணன் இன்னும் 9 மாத காலத்தில் மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர இருக்கிறார். அப்போது இந்த யார் அந்த சார் என்கிற விவகாரம் எல்லாம் வெளியே வரும். அப்போது இன்னும் தண்டனை வழங்குவதற்கு அண்ணன் எடப்பாடியார் அரசு தீவிரமாக நடவடிக்கை எடுக்கும் என்பதை நான் வலியுறுத்தி சொல்ல வேண்டும்.